என் செல்ல குழந்தையே, இன்று உன்னோடு பேசியே தீர வேண்டும் என்று உன் வராகி அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ எனக்காக 5 நிமிடம் ஒதுக்குவதற்கு தயாராக இருப்பாயானால் நிச்சயமாக உன் அம்மா நான் மனமகிழ்ச்சி அடைவேன். என் குழந்தை என் வாக்கினை கேட்க ஆசையோடு வந்திருக்கின்றது என்று நினைத்து உன் அம்மா நானும் சந்தோஷமடைவேன். எனக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்று நீ விரும்புவாயானால் நிச்சயமாக என் வாக்கினை ஒரு பொழுதும் நீ தவிர்த்து விட மாட்டாய். என் தங்கமே, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உன்னை கேட்க விடாமல் செய்தால் அதற்காக நீ வருந்த வேண்டாம். உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் என்னவென்பதை உன் தாயானவள் என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். அதனால் நீ கேட்கவில்லை என்பதற்காக அம்மா உன் மீது கோபப்பட்டு விடுவாளோ அல்லது நமக்கு அன்பு இல்லை என்று சந்தேகப்பட்டு விடுவாளோ என்று ஒரு பொழுதும் நீ நினைக்க வேண்டாம். நான் உன்னுடைய அம்மா என்பதை ஒரு நாளும் மறக்காதே. என்னுடைய பிள்ளையின் மனதில் என்ன இருக்கின்றது என்பதனை என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். என் தங்கமே, நான் இன்று உன்னோடு பேச வந்ததற்கான ஒரு முக்கியமான காரணமும் இருக்கின்றது. என் குழந்தைக்கு ஒரு சில விஷயங்களை இன்று நான் சொல்லியே தீர வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தை, உன்னுடைய மனதில் சில குழப்பங்கள் இருக்கின்றது. சிலரை பற்றிய சந்தேகங்களும் இருக்கின்றது. சுற்றி இருப்பவர்கள் எப்பேற்பட்ட மனநிலையில் இருக்கிறார்கள் என்பதை உன்னால் யூகிக்கவே முடியவில்லை. எத்தனைதான் ஒருவரை பற்றி புரிந்து கொள்ள முயற்சி செய்தாலும் கடைசியில் உனக்கு தோல்விதான் அதிகமாக கிடைக்கின்றது. நாம் இப்படியல்லவா நினைத்தோம், ஆனால் இவர்கள் ஏன் இப்படி இருக்கின்றார்கள் என்று நீ எண்ணுகின்ற அளவிற்குத்தான் ஒவ்வொருவரும் உன்னிடத்தில் நடந்து கொள்கின்றார்கள். என் தங்கமே, ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள். அடுத்தவர்களினுடைய செயல்பாடுகளை நீ கண்காணித்து கொண்டிருப்பாயானால் அவர்களிடம் என்ன இருக்கின்றது, அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று எப்பொழுதுமே நீ கவனித்து கொண்டே இருந்தால் உன்னுடைய வாழ்க்கை உன்னை விட்டு பறி போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உனக்கென்று இருக்கின்ற வாழ்க்கையை அழகாக்குவது எப்படி என்பதை பற்றி சிந்திப்பதை விடுத்து அடுத்தவர்களின் வாழ்க்கையை பற்றி சிந்திக்க தொடங்கினால் கடைசியில் வாழ்க்கையில் கஷ்டங்கள் தான் எஞ்சி நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உன் வாழ்க்கையின் மீது அதிக அக்கறை கொண்டவள் என்பதனை நீ உணர்வாயானால் நிச்சயமாக இனிமேலாவது இந்த வாழ்க்கையை எப்படி நல்லபடியாக சந்தோஷமாக எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை நீயும் புரிந்து கொள்வாய்.
என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் நீ உன் மனதில் உள்ள எண்ணங்களை வெளிப்படுத்த முடியாமல், நீ மற்றவர்களிடம் எதையும் சொல்ல முடியாமல் தெய்வத்திடம் வந்து சொல்கின்றாயல்லவா? இதுவே உனக்கு கிடைத்த மிக பெரிய வெற்றிதான். இந்த வெற்றியிலேயே நீ கைப்பிடித்து மேலே வந்துவிட நினைக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் பின்னோக்கிச் செல்ல நீ எண்ணி விடாதே. என் தங்கமே, வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை மட்டுமே கொடுக்க வேண்டும் என்பதற்காக சில உறவுகள் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருப்பார்கள். அவர்களிடத்தில் ஒரு நாளும் சிக்கிக் கொள்ளாமல், அவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை ஒரு நாளும் நிறைவேற்றி விடாமல் என் பிள்ளை நீ கவனத்தோடு இருக்க வேண்டும். நீ செய்ய நினைக்கின்ற விஷயத்தை சரி என்று அவர்கள் முன்னால் நீ நிரூபித்து காட்ட வேண்டும். நிரூபணம் என்பது என்ன தெரியுமா? அவர்களிடத்தில் நான் அப்படி நான் இப்படி என்று உணர வைப்பது கிடையாது. உன்னுடைய செயல்பாடுகள், நீ பெறுகின்ற வெற்றி அதை அவர்களுக்கு உணர்த்த வேண்டும். ஒருபொழுதும் எதையும் மற்றவர்களுக்கு உணர்த்த பாடுபட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் உனக்காக உன்னுடைய முயற்சிகளை செய்ய வேண்டியது உனக்கு கட்டாயம் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் வாழ்க்கை எப்பொழுதுமே நீ உன்னை பற்றி அதிகமாக சிந்திக்க வேண்டும். அடுத்தவர்களை பற்றி சிந்தித்து கொண்டே இருப்பாயானால் உனக்கு கஷ்டங்களும் கவலைகளும் தான் அதிகமாக மிஞ்சும். அடுத்தவர்களுக்கு ஒன்று என்றால் உதவிக்கு ஓடி நிற்கின்ற உனக்கு ஒன்று என்றால் உதவுவதற்கு யாரும் இல்லை என்பதை நீ இப்பொழுதெல்லாம் உணரத் தொடங்கி இருக்கின்றாயல்லவா? எல்லோருமே அவர்களினுடைய தேவைக்காகத்தான் மற்றவர்களை பயன்படுத்தி கொள்கின்றார்கள். தேவை முடிந்த பிறகு யார் இவர்கள் என்று நினைக்கின்ற அளவிற்குத்தான் நடந்து கொள்கின்றார்கள். என் தங்கமே, இதுபோன்று எத்தனையோ பேரை நீ கடந்து வந்து விட்டாய். ஆரம்பத்தில் சந்தித்த சிலர், உன்னிடத்தில் இருந்து அத்தனை உதவிகளையும் பெற்ற சிலர் இப்பொழுது உன்னை யார் என்றே தெரியாமல் நிற்கும் பொழுது உனக்கு மனது படுகின்ற வேதனை என்னவென்பதை என்னால் உணர முடிகின்றது. என் தங்கமே, இது வேதனைகள் பட வேண்டிய நேரம் கிடையாது. நீ விவேகத்தோடு செயல்பட வேண்டிய நேரம். அம்மா பல முறை உன்னிடத்தில் சொல்லி இருக்கின்ற விஷயம், சகுனிகள் நிறைந்த உலகம் இது. அதற்கு உனக்கு எப்பொழுதுமே சிறிதளவாவது சாணக்கியத்தனம் வேண்டும். அது இருந்தால் மட்டும்தான் இன்றைய நிலையில் இந்த மனிதர்களுக்கிடையில் உன்னால் வாழ்ந்து காட்ட முடியும் என்று. என் தங்கமே, வாழ்ந்து காட்ட வேண்டிய கட்டாயம் உனக்கு இருக்கின்றது. ஏனென்றால் உனக்கு இந்த வாழ்க்கையின் மீது அதிக அன்பு இருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் எப்படியேனும் எதையாவது சாதித்து காட்டிவிட வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் உருவாகி இருக்கின்றது. இந்த எண்ணத்தை அப்படியே நீ பற்றிக்கொள். ஒரு சிறு துளி அளவு கூட இந்த எண்ணத்தை நீ கைவிட்டு விடாதே.
நீ நினைத்ததை உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிச்சயமாக முடித்து காட்ட வேண்டும் என்பதையும் மறந்து விடாதே. யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று எண்ணாமல், யார் எதுவும் நினைத்து விடாதபடி இந்த வாழ்க்கையை நாம் பார்த்து கொள்ள வேண்டும் என்று ஒரு முறை நீ சிந்தித்து நடப்பாயானால் நிச்சயமாக பாதி பிரச்சனைகள் உனக்கு வாழ்க்கையில் வராமலேயே சென்றுவிடும். பிரச்சனைகளை உருவாக்குகின்றவர்கள் உடன் இருக்கும் பொழுது நீ அதிலிருந்து தப்பிப்பது சற்று கடினம்தான். ஆனால் உடன் இருப்பவர்களில் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை பிரித்தறியக்கூடிய தன்மை உனக்குள் இருக்கின்றது என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, இன்று நீ வேதனைப்பட்ட ஒரு விஷயம் நாளை உனக்கு அந்த வேதனைகளை இல்லாமல் சந்தோஷத்தை மீண்டும் கொடுத்துவிடும். அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க இன்று உன்னுடைய உடலில் நல்ல தெம்பு இருக்க வேண்டும். என் தங்கமே, உடல் நிலையிலும் மனநிலையிலும் நல்லதொரு முன்னேற்றங்கள் இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் நீ எதை அடைய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை உன்னால் அடைய முடியும். என் தங்கமே, செய்வது என்னவென்று உணராமல் செய்கின்றவர்கள் இங்கு ஏராளம். ஆனால் தான் செய்வது தனக்கு நல்லது என்று உணர்ந்து கொண்டு செய்பவர்கள் இங்கு சற்று குறைவுதான். என் தங்கமே, உனக்கு நல்லது என்று ஒரு விஷயம் தோன்றுகிறது என்றால் அந்த விஷயத்தை நீ மனதார செய்ய வேண்டும். அவர்கள் என்ன நினைப்பார்கள், இவர்கள் என்ன நினைப்பார்கள் என்றெல்லாம் எண்ணி உனக்கு நல்லதை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீ கைவிட்டு விடக்கூடாது என்பதில் கவனமாக இருந்தால் போதும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை உன்னை சுற்றி உனக்கு கொடுத்த பல நல்ல விஷயங்களை முதலில் நீ உற்று கவனித்தாலே உனக்கு பாதி விஷயங்கள் புரிந்துவிடும். இப்படித்தான் வாழ்க்கையா, இதை விடவா நமக்கு கஷ்டங்கள் வந்துவிடப் போகின்றது என்கின்ற மனநிலை உனக்கு வந்துவிடும். என் தங்கமே, முதலில் ஒரு தெளிவான மனநிலையில் எப்பொழுதுமே நீ இருக்க வேண்டும். குழப்பம் என்பது உன்னை மேலும் அடுத்த செயல்களை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தும். யாரை பார்த்தாலும் சந்தேகம் வந்துவிடும். எதற்கெடுத்தாலும் சந்தேகம் என்றால் அதுவும் வாழ்க்கையில் ஒரு தவறு என்பதையும் நீ புரிந்து கொள். சந்தேகப்பட வேண்டிய இடத்தில் சந்தேகப்பட வேண்டும். எந்த விஷயத்தை எப்படி கையாள வேண்டும் என்கின்ற திறமையை முதலில் நீ வளர்த்துக்கொள். யாரிடத்தில் எப்படி பேச வேண்டும் என்பதிலும் நீ எப்பொழுதுமே தெளிவாக இருந்துவிடு. அவசரப்பட்டு பேசிவிட்டு அதன் பிறகு ஏன் பேசினோம், எதற்காக பேசினோம் என்று வருந்துவதனால் எந்த பலனும் கிடையாது.
உதிர்த்த வார்த்தைகளை மீண்டும் ஒருபொழுதும் அள்ளிவிட முடியாது என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, அம்மா சொல்கின்ற மனநிலையில் நீ எப்பொழுதுமே இருக்க பழகு. அதுதான் உன்னுடைய வாழ்க்கைக்கு மிகவும் நல்லதும் கூட. உனக்குள் என்ன இருக்கின்றது, உன்னால் எதை செய்ய முடியும் என்பதனை உணர்ந்து கொண்டு அதனை நீ செய்தாலே போதும். வெற்றி என்பது உனக்கு எப்பொழுதுமே கிடைத்து கொண்டே இருக்கும். என் குழந்தையே, நீ என்றுமே மன நிம்மதியோடும் மனநிறைவோடும் இருக்க வேண்டும். இது ஒன்றே போதும் இந்த வராகி உன்னோடு என்றுமே பயணித்து கொண்டிருப்பதற்கு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.